இது அதிமுக ஆட்சி காலத்திலும் இந்த நிலத்திலிருந்து ஏறத்தாழ 50-லிருந்து 100 லாரிகள் வரை அதிக கனரக வாகனங்கள் இங்கிருந்து கொண்டு போயிட்டு இருந்தான். அந்த காலகட்டத்திலே நாம போராடணும். என் மண்ணின் வளங்களை சூறையாடாதே, கேரளாவிற்கு கடத்தாதே என்று போராடினோம். அந்த போராட்டத்தில் ஒருவராக அமைச்சர், இப்போதைய அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா mano thangaraj அவர்களும் போராடினார். கொள்ளையோ கொள்ளை, கனிமவள கொள்ளை, கண் இருந்தும் காணாமல் காது இருந்தும் கேளாமல் வாய் மூடி மௌனியாய் கொள்ளை போகும் கனிம வளங்களை தடுத்து நிறுத்த வக்கற்ற அதிகாரிகளை சாபக்கேடுன்னு போராடுறாரு.
மத்திய மாநில அரசுகளே, மக்கள் விரோத அரசுகளே, கொள்ளையோ கொள்ளை, கனிம வள கொள்ளை, கண்ணிருந்தும் காணாமல் காதிருந்தும் கேளாமல் வாய் மூடி மௌனியாய் கொள்ளை போகும் கனிம வளங்களை கமிஷன் கிமிஷன் பெற்று விட்டு ஆதரவளிக்கும் அலுவலர்களே, சாபக்கேடு சாபக்கேடு.
அப்போ நம்மள என்ன நம்பணும்? நம்ம மக்கள் என்ன நம்புனாங்க? இவர் இயற்கையின் பாதுகாவலர் போல இருக்கு அப்படின்னு நம்புனாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த குமரியில் நிறைய வாட்ஸ்அப் குழுக்கள் தொடங்கப்பட்டது. இவர் தான் பரப்புரை பண்றாரு, என்ன, நான் தான் இந்த குமரியின் மண்ணின் பாதுகாவலன், குமரி நிலத்தின் பாதுகாவலன், இந்த மலைகளின் பாதுகாவலன், இந்த காடுகளின் பாதுகாவலன், இந்த இயற்கையின் பாதுகாவலன், எனவே எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு பரப்புரை பண்ணாரு. அதோட நின்னாரா? வழக்கும் தொடுத்து ஏறத்தாழ 2 ஆண்டு காலம் அந்த பகுதியில இயங்கிக்கிட்டு இருந்த குவாரிகள் அத்தனையே தடையும் பண்ணாரு. அப்போ எதிர்கட்சியாக இருக்கும் போது உங்களால் முடிகிறது. இப்போ ஆளுங்கட்சி மக்கள் அதை நம்பி அதி உச்சபட்ச அதிகாரத்தை உங்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். என்ன, வெறும் எம்எல்ஏ இல்ல, நீங்க இப்போ மினிஸ்டர், அமைச்சர் பதவி. உங்களுடைய அரசுதான் இப்போது ஆட்சி அதிகாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப போராடுனீங்களா ஐயா? இப்போ என்ன செய்துட்டு இருக்கீங்க? என்ன செய்துட்டு இருக்கீங்க? இப்ப நாள் ஒன்றுக்கு 600 முதல் 3000 லாரிகள் வரை எங்களுடைய கனிம வளங்களை வெட்டி சூறையாடி கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. என் அன்பு சொந்தங்களே, இவர்களுக்கு தெரியாமல் இங்கிருந்து ஒரு லோடு கடத்தப்படுகிறதா? ஒரு லோடு இவங்களுக்கு தெரியாம கடத்தப்படுகிறதா? அனைத்தும் இவர்கள் உள்ளூரால இவர்கள் அதில் ஆதாயம் அடைந்து இவங்க இயக்குறாங்க. இப்பதான் ஆட்சியில் இருக்கல, இனி அடுத்த வாட்டி ஆட்சி வருவோமோ தெரியாது, அதுக்குள்ள எவ்வளவு கல்லா கட்ட முடியுமோ அவ்வளவு கல்லா கட்டிடணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக நம்மளுடைய மலைகளை சூறையாடுறான். எப்படி சூறையாடுறான்? மலை இருக்குல்ல, இந்த பாறைகளை இதுக்கு முன்னாடி சாதாரண தமர் வச்சு வெடி வச்சிட்டு இருந்தான். இப்ப என்ன பண்றான்? எலக்ட்ரானிக்ஸ் வெடிகளை பயன்படுத்தி வெடிக்கிறான். மின்னணு வெடிபொருட்கள். எப்படி ஒரு மலை இருக்கு அப்படின்னா அதுல வரிசையா வந்து உள்ள துவாரம் எடுத்து வெடிமருந்த வச்சிருவான். அது எல்லாத்தையும் ஒரு இடத்துல ஒரு சுவிட்சுல அதை வந்து கனெக்ட் பண்ணிருப்பான். ஒரே ஒரு சத்தம் தான், டிக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும், ஒரு மலை அப்படியே வெடிச்சு சிதறி ஒண்ணும் இல்லாம போயிடும். முன்னாடி ஒரு வெடி கொளுத்துனாங்க அப்படின்னா ஏறத்தாழ 10 லோடு அவங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்ப எவ்வளவு தெரியுமா? ஒரே ஒரு வெடியில 400 லாரிகள், 400 அதிகனகர லாரிகள்ல கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கான மலைகளை உடைச்சு சிதறிக்கிறான். ஒரு நாள் இதே மாதிரி 2 தமர் 3 தமர் கொளுத்துறான். என் அன்பு சொந்தங்களை கவனிங்க. ஒரு மலையை அவன் ஃபுல்லா முழுக்க உடைச்சி காலி பண்ணான் அப்படின்னா ஒரு மாதத்திலேயே முடிச்சிடறான். இப்படி எனக்கு தெரிந்து ஒரு 3 மலைகளை இவர் அதிகாரத்துல வந்த பிறகு 3 மலைகளை இல்லாம ஆக்கியாச்சு. வானுயர உயர்ந்த மலையை இப்ப வந்து பள்ளத்தாக்காக மாற்றி நிறுத்தியாச்சு. இதை நாம வேடிக்கை பார்த்தோம் அப்படின்னா அடுத்தது மலைகளே இருக்காது, மலைகளே இருக்காது.